ஆடி கிருத்திகைக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கிட்டு போகணும், அதை வாங்கிட்டு போகணும், நம்ம இது இல்லையே அது இல்லையே எல்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக போய் ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை வருது திங்கக்கிழமை, ஆடி கிருத்திகைக்கு முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் முக்கியமாக நீங்கள் எது உங்கள் கையில் ஒரு அலரிப்பு ஒரு முழம் வாங்கிட்டு போக முடியாதா, அது வாங்கிட்டு போங்க. எது ஒன்றாலும் உங்கள் கையில் முடிஞ்சது அன்பாக நம்ம முருகனுக்கு இதை கொடுப்போம், நீங்கள் அதை அன்பாக கொடுக்கறத தான் அவர் விரும்புவாரே தவிர, ஒரு கட்டாயத்துக்குனாலும் எனக்கு காசு இல்லையே இதெல்லாம் நம்ம வாங்கின்னு போனோம்னா அது வந்து பிரயோஜனமே இல்லை, புரியுதுங்களா? நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினா கூட பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஒரு அன்பால் என்னால் இதான் சாமி முடியும், என்னால் முடிஞ்சால் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சதை ஒரு கற்பூரம் சொல்லுங்கள், அதை நீங்கள் வாங்கிட்டு போய் அந்த தெய்வத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் வணங்கி பாருங்கள், உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே மாறும். ஆடி கிருத்திகை தவறாமல் போங்க, அந்த அபிஷேகத்தை பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு முருகனை பற்றி நான் சொல்கிறேன். என்னென்னா, முருகனுக்கு வந்து இதே மாதிரி ஒரு ஒன்றுமே ரொம்ப ஏழை, அவராண்ட ஒன்றுமே இல்லை, குழந்தைங்க 2 இருக்குது, மனைவி இருக்காங்க, வீட்டில் வசதி இல்லை, வேலை இல்லை. வேலை இல்லைன்னா என்ன, வசதி இல்லைன்னு தானே அர்த்தம். வேலை இருந்தால் தானே சாப்பாடு எல்லாமே வந்தால், அது வேலை இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வா நம்ம முருகனை போய் பார்த்துட்டு வருவோம், ஏதாவது ஒரு வழிகாட்ட மாட்டானா சொல்லிட்டு குடும்பத்தோட முருகனை போய் பார்க்க போகிறாங்க. போனால் அங்கே போய் நின்னா ஒரே கூட்டம், சரிங்களா? அவ்வளோ கூட்டம் வழிஞ்சு நிற்கிது. ஆனால் போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, வரவங்க வசதியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் டிக்கெட் வாங்கின்னு டோக்கன் வாங்கிட்டு அதை வந்து 300 ரூபான்னு 200 ரூபான்னும் 500 ரூபான்னும் டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க, நேராக போகிறாங்க. இவரால் ஒன்றும் பண்ண முடியல, 10 பைசா இல்லாத நான் உன்னை பார்க்க வந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் நிற்கிறாங்க, இவங்களும் நிற்கிறாங்க, சரிங்களா? ஆனால் பணம் உள்ளவங்க நேராக போகிறாங்க, போய் பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் நிற்கிறாரு. ஏன்னா இந்த டோக்கன் வாங்கினவங்களுக்கு தான் முதல்ல விடுவாங்க, கோயிலில் கூட பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்த பின்னாடி தர்ம தரிசனன்றது அதை அவங்களுக்கு காட்டுவாங்க. அப்போல்லாம் இது இயற்கை, எங்கேயும் நடக்கிறது தான் இந்த இப்போ எல்லா கோயிலையும் இது நடக்குதுன்னு வச்சுக்கோ. அதனால் இவர் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்திருக்காரு, அவங்கெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்போ இவருக்கு ரொம்ப நேரம் நிற்கவே இவர் என்ன முருகனாண்ட என்ன கேட்டிருக்காரு, முருகா நான் மனம் நொந்து நான் உன்னை பார்க்க வந்தேன், ஆனால் நீ என்ன இவ்வளோ காக்க வைக்கிற, பார்க்க கூட முடியல, பார்க்க தான் வந்தேன், பார்க்க கூட முடியலையே, பணம் உள்ளவங்க நேராக போகிறாங்க, நான் என்ன பண்ணுறது, நான் இன்னும் எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது, நான் உன்னை பார்த்துட்டேன்னா ஒரு திருப்தி கிடைக்கும், என்னுடைய கஷ்டத்தை சொல்லலான்னு வந்தேன் நீ ஒரு வேண்டுறாரு. ஒரு அசுரி மாதிரி இவருக்கு கேட்குதான் என்னென்னு ஒரு கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கார், எதுவும் நடக்கலையே, பார்க்க கூட முடியலையே முருகனை. அப்போது அவருக்கு அந்த கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு சொல்லுதான், எனக்கு கேட்கும்போதே நமக்கு இப்படி இருக்குன்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க கொஞ்சம், சரிங்களா? அவர் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு அசுரி மாதிரி அவருக்கு கேட்குது. முருகன் பேசுகிறார், என்ன நீ என்னப்பா, நீ வந்து என்னை பார்க்க வந்த, பார்க்கலன்னு வருத்தப்படுற, பணம் கொடுக்குறவங்க என்னை பார்க்க வந்தாங்க, நான் அவங்க என்னை பார்க்க வந்தாங்க, நான் அவங்கள பார்க்கலப்பா, உன்னதான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போது எப்படி இருந்திருக்கும் அவருக்கு, வேண்டிக்கிட்டு இருந்தார், அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் நீங்களே. அதுதான் முருகன், புரியுதுங்களா? ஏழையை தான் கண் எதிர்த்து பார்ப்பார் அவர். வந்து பணம் வச்சிருந்து இப்படி எப்படி வந்து பணம்லாம் வேணாம், அவராண்ட சரணாகதி அடைங்க, புரியுதுங்களா? கூப்பிட்ட நேரத்துக்கு ஓடி வந்து நிற்பார். நான் உன்னதாயா பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க என்னை பார்க்க வந்தாங்க பணம் கொடுத்து, நான் அப்பத்துலேருந்து உன்னதாயா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னாராம். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா, ஏதோ ஒரு குரல் மட்டும் உள்ளே கேட்குற மாதிரி இருக்கான். இது போதும் முருகா எனக்குன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்தானாம். அப்போ எப்படி பாருங்க முருகன், அந்த மாதிரி நம்ம இதை எடுத்துகிட்டு போனோம் அதை எடுத்துகிட்டு போனோம்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச அன்பு எடுத்துகிட்டு போய் ஒரு டைமண்ட் கற்கண்டு வாங்கி போங்க, வாங்கி போய் கொடுத்துட்டு நீ அழகாக மனசார உங்கள் கஷ்டத்தை சொல்லி வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறும், நினச்சது நடக்கும், நீங்கள் நல்லபடியாக இருக்கலாம். அந்த முருகன் அருள் நமக்கு இருந்தால் போதும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.